Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளோட டெலகிராம் சேனலில் ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் வந்து பன்னெண்டாம் வகுப்பு தமிழ் முழுவதும் மற்றும் பதினொன்றாம் வகுப்பு தமிழ், பத்தாம் வகுப்பு தமிழ் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா தேர்வுகளும் முடிஞ்சிருக்கு. இதுக்கப்புறம் ஒன்பதாம் வகுப்பு தமிழ், எட்டாம் வகுப்பு தமிழ், ஏழாம் வகுப்பு தமிழ், ஆறாம் வகுப்பு க தமிழுக்கான தேர்வானது நடைபெறும். இப்போ நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா எயித்து, செவன்த்து, சிக்ஸ்த்து தமிழ் ஃபுல்லாக வந்து கம்ப்ளீட்டாக டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ண முடியும். ஓகேங்களா? இது வரைக்கும் இந்த மூன்று ஸ்டாண்டர்டும் முடிஞ்சு இப்போ நைன்த்து வந்து போயிட்டுருக்கு டெஸ்ட். ஓகேங்களா? ஓகே, ஹிஸ்ட்ரி டெஸ்ட் பேட்ச் அதெல்லாம் போயிட்டுருக்கு. மேக்ஸ் வீடியோ கிளாஸஸ் போயிட்டுருக்கு. விருப்பம் உள்ளவங்க டெலகிராம் சேனல் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்குரிய தேர்வுக்குள்ளே போயிடலாம். ஒன்பதாம் வகுப்பு தமிழ் இயல் ஏழுக்கான தேர்வு தான் இது. ஓகேங்களா? படிக்காதவங்க படிச்சுட்டு டெஸ்ட் அட்டன் பண்ணுங்கள், அப்போ இன்னும் யூஸ்ஃபுல்லாக தெரியும். ஓகேங்களா? ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். முதல் கேள்வி, நேதாஜி தமிழ் வீரர்களிடையே பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறியிருக்கிறார் என்ற செய்தியினை நமக்கு கூறியவர் யார்? நேதாஜி தமிழ் வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று கூறி இருக்கிறார் என்ற செய்தியினை நமக்கு கூறியவர் யார்? ஆப்ஷன்ஸ் வ உ சி, உ வே சா, முத்துராமலிங்க தேவர். அதாவது இந்த குற்றம் நமக்கு சொன்ன மாதிரி வந்து கொடுத்துருக்கிறது யாருன்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர்ன்னு பார்த்தோம் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர். யார் கூறினாங்கன்னு கேட்டதை விட எப்படி கேட்பாங்கன்னா, நான் தமிழ் வீரர், தமிழ் தென்னிந்திய தமிழனாக பிறக்கணும்னு சொன்னவர் யாருன்னு கேட்பாங்க. நேதாஜி. ஓகேங்களா? ஆக்சுவல் கொஸ்டின் அதுதான். ஓகேங்களா? நான் தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நினைத்தவர் யாருன்னு கேட்பாங்க, நேதாஜி. இதுதான் ரொம்ப முக்கியமான கொஸ்டின். ஓகேங்களா? ஸோ அதை வந்து நான் ஆப்ஷன்ஸில் கொடுக்காம கொஸ்டின்ஸில் கொடுக்கணுன்றது தான் உங்களுக்கு அதை கொடுத்துருப்பேன். ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். இரண்டாவது கேள்வி, விடுதலை நாள் உண்டாகும் மகிழ்ச்சியையும் விடுதலை நாளால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விளைவு உண்டு, அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான். இந்த கூற்று யாருடையது? விடுதலை நாள், இங்கே வந்து நாள்னு கொடுத்துருப்பாங்க, விடுதலையினால். ஓகேங்களா? விடுதலையினால் உண்டாகும் மகிழ்ச்சியும் சுதந்திரத்தினால் உண்டாகும் மன நிறைவும் வேண்டுமா? அப்படியானால் அதற்கு விளைவு உண்டு, அவற்றுக்கான விலை துன்பமும் தியாகமும் தான் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. நேதாஜி, காந்திஜி, முத்துராமலிங்க தேவர். இதுதான் வந்து ஆப்ஷன்ஸ். ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா ஆன்சர் நேதாஜி அவர்கள் தான் இந்த கூற்றை சொல்லியிருப்பார். இது நேதாஜியுடைய பொன்மொழிகள். மூன்றாவது கேள்வி பார்க்கலாம். அடிசில் என்னும் சொல்லின் பொருள் என்ன? மூன்றாவது கேள்வி, அடிசில் என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் பார்க்கலாம். சோம்பல், சோறு, மகளிர். ஆன்சர் சோறு. அடிசில் என்னும் சொல்லின் பொருள் சோறு. நெக்ஸ்ட் கொஷின், நந்து என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆப்ஷன்ஸ். நெக்ஸ்ட் கொஷின், நந்து என்னும் சொல்லின் பொருள் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நந்து என்னும் சொல்லின் பொருள் பார்த்தோம் அப்படின்னா சங்கு என்பதுதான் பொருள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். மண் உர ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய அந்த அடிகள் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? மண் உர ஆழ்ந்த மணிநீர் கிடங்கின் என்று நூல் வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு? நெடுநல்வாடை, மதுரை காஞ்சி, திருமுருகாற்றுப்படை. ஆன்சர் பார்த்தோம் அப்படின்னா மதுரை காஞ்சி. அதாவது இதுக்கு என்ன பொருள் அப்படின்னா மதுரை மாநகரில் ஆழமான தெளிந்த நீரை உடைய அகழிகள் இருந்தது அப்படின்றதான் பொருள். அதாவது மண் உர ஆழ்ந்த, மண்ணை தோண்டி ஆழமாக இருக்கக்கூடிய மணி நீர் கிடங்கு, நீர் கிடங்கு அப்படின்னா அகழிகள் இருந்தது அப்படின்றதா இதுக்கான பொருள். ஓகேங்களா? எங்கே இருந்துச்சு அப்படின்னா மதுரையில் இருந்தது அப்படின்னு சொல்லி மதுரை காஞ்சி நூல் வந்து சொல்லிடுது.
நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். ஆறாவது கேள்வி, பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும, இது எந்த நூலின் அடிகள்? பொறிமயிர் வாரணம் கூட்டுரை வயமா புலியோடு குழும, இது எந்த நூலின் அடிகள்? திருமுருகாற்றுப்படை, மதுரை காஞ்சி, நெடுநல் வாடை. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் பார்த்தோன்னா மதுரை காஞ்சி நூலில் தான் இது இடம்பெற்றிருக்கு. ஓகேங்களா? மதுரை காஞ்சி இது வந்து எந்த இந்த அடிகள் எதை சொல்லுதுன்னா மதுரையில் வனவிலங்கு சரணாலயமானது இருந்திருக்கு அப்படின்றத சொல்லுது. ஓகேங்களா? வனவிலங்கு சரணாலயம் எப்படின்னு சொல்கிறாங்கன்னா வாரணம் அப்படின்றது யானையை குறிக்கும், புலிகள் அப்படின்றது புலிகளை குறிக்கும். ஓகேங்களா? அப்போ ஒரு நிமிஷம் இருங்க, சாரி, ம் பாருங்கள். கூட்டுரை வயமா புலியோடு குழும, இது எந்த நூலின் அடிகள் அப்படின்னா வாரணம் அப்படின்றது என்ன அப்படின்னா யானையை குறிக்கும், புலி அப்படின்றது புலிகளை குறிக்கும், குழும அப்படின்னா எல்லாம் கூடி இருக்கக்கூடிய ஒரு இடம் குறிக்கும். ஓகேங்களா? ஸோ அதனால தான் இது மதுரை காஞ்சியில் இடம்பெற்று இருக்கிறது. ஓகேங்களா? மதுரையில் வனவிலங்கு சரணாலயம் இருக்கிறது இது கூறுகிறது. நெக்ஸ்ட் கொஸ்டின், மாட்டுச் சந்தைக்கு பெயர் பெற்ற இடம் எது? நெக்ஸ்ட் கொஸ்டின், மாட்டுச் சந்தைக்கு பெயர் பெற்ற இடம் எது? வையம்பட்டி, அய்யலூர், மணப்பாறை. ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் என்ன அப்படின்னா மணப்பாறை. மணப்பாறை அப்படின்றது முறுக்குக்கு ஃபேமஸ் அப்படின்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். ஓகேங்களா? மணப்பாறை முறுக்குன்னு சொல்லுவோம். அது மாதிரி மணப்பாறை மாட்டுச்சந்தை ஃபேமஸ். ஓகேங்களா? ஒட்டச்சத்திரம்னா காய்கறி சந்தை அந்த மாதிரி சொல்கிறோம்ல, அந்த மாதிரி இருக்கக்கூடியதான் இது. ஓகேங்களா? நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பொதிகை ஏத்தி வந்தியில பொள்ளாச்சி சந்தையில் விருதுநகர் வியாபாரிக்கு சின்னக்கண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு பாடல் வந்து இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட ட்ரெண்டிங்லாம் நிறைய பேர் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, டிக்டாக் அந்த மாதிரிலாம் நிறைய இதில் போட்டிருப்பாங்க, போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ அதை நமக்கு பாயிண்ட் ஆஃப் வியூவில் வருது அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷப்படணும். ஓகேங்களா? ஏன்னா அந்த சாங்ஸ்லாம் நமக்கு டக்குன்னு வந்து மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஆன்சர்ஸ் மறக்க முடியாது இல்லையா? இந்த அடிகளோட ஆசிரியர் யாருன்னு கேட்டிருப்பாங்க. இது ஒன்றுக்கு ஒன்று ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்க மாட்டேன். ஏன்னா இந்த மாதிரி அடிகள் எப்பயுமே வந்து யார் சொன்னான்றதை ஆப்ஷன்ஸ் எல்லாமே நம்மளுக்கு ஞாபகம் வரணும். ஓகேங்களா? ஸோ அதுக்காக தான் மற்றதுக்கெல்லாம் ஆப்ஷன்ஸ் கொடுத்துருப்பேன், இதுக்கு மட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். ஓகே, இதுக்கு ஆன்சர் என்னன்றதை பார்க்கலாம். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பாடலாசிரியர் மருதகாசி அவர்கள். ஓகேங்களா? பாடலாசிரியர் மருதகாசி. நெக்ஸ்ட் கொஷின், இரண்டு கிலோ கூடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இதை கொடுத்துட்டு இது வந்து எந்த வகையான ஆகுபெயர்னு கேட்டிருப்பாங்க. இரண்டு கிலோ கூடுன்னு கொடுத்துட்டு இது எந்த வகையான ஆகுபெயர்? எண்ணல் அளவை ஆகுபெயர், எடுத்தல் அளவை ஆகுபெயர், முகத்தல் அளவை ஆகுபெயர். ஆன்சர் என்னன்னு பார்த்தோம்னா எடுத்தல் அளவை ஆகுபெயர். ஓகேங்களா? ரெண்டு கிலோ அப்படின்னா அதை எடுத்து தான் நமக்கு என்ன பண்ணுவாங்க, கொடுப்பாங்க. ஸோ இது எடுத்தல் அளவை ஆகுபெயர். நெக்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம். பத்தாவது கேள்வி, டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்னும் முழக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் எந்த வருடத்தில் கூறப்பட்டது? டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்னும் முழக்கம் சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் எந்த வருடத்தில் கூறப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று ஜூலை ஒன்பதாம் நாளன்று தான் வந்து இந்த டெல்லி நோக்கி செல்லுங்கள் அப்படின்றத ஃபர்ஸ்ட் இதுக்கு சொல்லிட்டு நெக்ஸ்ட் தான் இந்த கூற்றாதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், டிசம்பரை சூடினால் இது எந்த வகையான ஆகுபெயர்? டிசம்பர் அப்படின்றது ஒரு பூ நம்மளுக்கு தெரியும். ஸோ டிசம்பர் பூவை சூடினால் அப்படின்றது எந்த வகையான ஆகுபெயர் நீங்கள் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் பத்து கேள்விகள் இருக்குது. பத்து கேள்விகளுக்கு நீங்கள் எத்தனை மதிப்பெண்கள் பெற்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் வித் உங்களோட நேமோட போடுங்க. அதை வச்சு நம்மளோட டெலகிராம் சேனலில் உங்களுக்கான ரேங்க் லிஸ்ட் கொடுப்போம். ஓகேங்களா? ஒவ்வொரு ஒவ்வொரு வீடியோக்கும் பின்னாடியுமே சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு டாபிக் நம்ம என்ன பண்ணுவோம், முடிப்போம். ஏன்னா நமக்கு தமிழ் சிலபஸில் இருக்கக்கூடிய எல்லா டாபிக்ஸுமே என்ன பண்ண மாட்டோம், தமிழ் புக்கில் படிக்கும்போது தெளிவாக படிச்சிருக்க மாட்டோம். இதெல்லாம் சிலபஸில். ஸோ சிலபஸில் இருக்கக்கூடிய ஒவ்வொன்றும் படிக்கிறது ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு வீடியோக்கு பின்னாடி நீங்கள் என்ன பண்ணுங்கள், சிலபஸில் நாங்கள் ஒவ்வொன்றா சொல்லுவோம். ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு வந்தீங்கனாலே ஈஸியாக சிலபஸாக முடிச்சிடலாம். ஓகே, பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவில் நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா செய்குதம்பி பாவலர் அப்படின்றவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா செய்குதம்பி பாவலர். இவர் இயற்றியதாக ஒரு நூல், ஒரு பாடல் வந்து நம்மளுக்கு ஒரு நூலை நம்மளோட புக்கில் கொடுத்துருப்பாங்க. அது என்ன பாடல்னு பார்த்தோன்னா நீதி வெண்பா. ஓகேங்களா? நீதி வெண்பான்றது செய்குதம்பி பாவலரால் எழுதப்பட்டது. அந்த பாடல் என்னன்னு பார்த்தோன்னா, அருளை பெருக்கி அறிவை திருத்தி மருளை அகற்றி மதிக்கும் தருளை அருத்துவதும் ஆவிக்கு அருந்துணையாய் இன்பம் பொருத்துவதும் கல்வி என்றே போற்று அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இதில் என்ன அப்படின்னா அருளை பெருக்கி அப்புறம் வந்து அறிவை வந்து நம்ம சீராக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்ம அறியாமையை வந்து தெளிவாக வந்து என்ன பண்ணணும், அறியாமையை ஒதுக்கி விட்டுட்டு நம்ம என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு படிப்புடைய முக்கியத்துவத்தை சொல்லியிருப்பார். ஓகேங்களா? இவர் எதுக்காக ரொம்ப ஃபேமஸ் செய்குதம்பி பாவலர்னு பார்த்தோம்னா, இவர் தான் முதல் சதாவதானி பட்டத்தை வாங்கியவர். ஓகேங்களா? அவர் எப்போ வாங்கினார் அப்படின்றத பார்க்கலாம். பத்து மார்ச் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழாம் ஆண்டு இவர் வந்து சென்னை விக்டோரியா அரங்கத்தில் தான் இந்த செயல்களை வந்து, அதாவது இந்த பட்டத்தை வந்து வாங்கியிருப்பார். இந்த பட்டம் எதற்காக கொடுக்கப்படுதுன்னா, நூறு செயல்களை ஒரே நேரத்தில் செஞ்சு காமிக்க வாங்குறது தான் இந்த சதாவதானின்ற பட்டம். ஓகேங்களா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இவர் வந்து நிறைய இதில் வந்து இது பண்ணியிருப்பார். முதல் சதாவதானின்னு இவர் வந்து நிறைய இதில் போற்றப்படுறார். அது என்னென்னு பார்க்கலாம். இறைநாம உச்சரிப்பு, கைப்பணி, தலைவரோடு உரையாடல், இலக்கியம், இலக்கணம், இருமுறை கேட்டு வெண்பாவை ஒப்பிக்கிறது, இந்த மாதிரி பதினாறு விஷயங்கள். ஓகேங்களா? பதினாறு விஷயங்களில் இக்கேள்விகள் அப்புறம் வந்து சந்தேகங்கள் இடம்பெற்றிருந்திருக்கு. அதெல்லாம் சேர்த்து தான் இவர் முதல் சதாவதானி அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா? அதாவது இவருக்கு என்னென்ன பணிகள் கொடுத்தாங்கன்றதை இந்த இதில் சொல்லியிருப்பாங்க. ஒரு பதினாறு விஷயங்கள்ல இந்த கேள்விகள்லாம் இருந்துச்சுன்ற மாதிரி. ஓகேங்களா? ஒரு முறை வந்து இவர் சதாவதானம் நிகழ்த்தும் போது வந்து கூட்டத்தில் இருந்த ஒருவர் வந்து துருக்கனுக்கு ராமன் துணை அப்படின்ற வெண்பா ஈற்றடியை எடுத்து கொடுத்தார். உடனே இவர் பரத லக்ஷ்மண சத் என்ற முந்தைய அடியில் சேர்த்து பரத லக்ஷ்மண சத்ருகனுக்கு ராமன் துணை என்று பாட்டை முடித்து வைத்தார். முடித்து வைத்து இவர் வந்து பாராட்டு பெற்றார்னு சொல்றாங்க. அதாவது என்ன அப்படின்னா, ஒரு கூட்டம் கூடுது. கூட்டம் கூடும்போது வந்து அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு ஆள் வந்து லாஸ்ட் லைனை சொல்லிடுறார். துருக்கனுக்கு ராமன் துணைன்னு ஒரு அடியை சொல்லிட்டு இதன் முதல் அடியை நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்லும்போது அவர் யோசிக்காம பரத லட்சுமண சத்ருகனுக்கு ராமன் துணை இதுதான் வந்து பாட்டுன்னு சொல்லி முடிச்சு வைக்கும்போது அவ்வளோ பாராட்டுகள் அவருக்கு குறி குமியுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. சதம்னா நூறு அப்படின்றது பொருள். ஓகேங்களா? ஸோ வந்து அவரோட நினைவாற்றல், அவரோட புலமை, நுண்ணறிவு இதெல்லாம் சோதிச்சு ஒரே நேரத்தில் நிகழ்த்தப்படுறதுனால தான் இவருக்கு அந்த பட்டத்தை கொடுத்துருக்காங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள் என்ன அப்படின்னா நோன்பை மறவாதை, கல்லை குடியாதை உள்ளிட்ட தலைப்புகளில் இவர் வந்து பேசி பாடி என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா மக்களோட சிந்தனைகளை தூண்டியிருக்கார். ஓகேங்களா? ஸோ இவர் அதனால நிறைய புனைப்பெயர்கள்னால அழைக்கப்படுறார், சிறப்பு பெயர்கள்னால. ஓகேங்களா? கவிமணி இருக்கார் பார்த்தீங்களா, கவிமணி தேசிக விநாயகனார். அவர் வந்து இவரை சிறப்பு பெயர்னால என்ன சிறப்பு பெயர்னால பாராட்டியிருக்காரு அப்படின்னா சீரிய செந்தமிழ் செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு, பாராட்டியிருக்கார். சீரிய செந்தமிழ் செல்வன் என இவரை பாராட்டினவர் யாருன்னா கவிமணி. ஓகேங்களா? பாண்டித்துரை தேவர் என்ன பாராட்டியிருக்காருன்னா தமிழின் தாயகம் இவர் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காரு. ஓகேங்களா? பாண்டித்துரை என்னன்னு பாராட்டியிருக்காரு, தமிழின் தாயகம் அப்படின்னு பாராட்டியிருக்காரு. அரை நூற்றாண்டுக்கும் மேலாக பொது தொண்டில் இவர் வந்து ஈடுபட்டுட்டு வந்தார் அப்படின்றது ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. இவருடைய கடைசி காலம் எப்படி இருந்தது அப்படின்னா மனிதனையும் ஆண்மனையும் கொண்டவ கொண்டவர் தான் இவர். ஓகேங்களா? இவர் வந்து எழுபத்தி ஆறாவது வயதில் இறந்திருக்கிறார். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதாம் ஆண்டு இறந்திருக்கார். ஓகேங்களா? எப்போ பிறந்தார்? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்குல.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் இறந்திருக்கிறார். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் மறைமலை அடிகளும் இறந்திருப்பார். நம்ம அதை ஆல்ரெடி பார்த்துருப்போம். இவரது நினைவாக வந்து மத்திய அரசு சிறப்பு தபால் தலை வந்து வெளியிட்டிருக்கு இந்த செய்குதம்பி பாவலர் நினைவா. ஓகேங்களா? இவரோட நினைவை போற்றுறதுக்காக கன்னியாகுமரியில் வந்து தமிழக அரசு இவருக்கு மணி மண்டபம் வந்து ஒன்று கட்டியிருக்கு. ஓகேங்களா? அவர் பிறந்த இடலாக்குடியிலேயே வந்து மணிமண்டபமும் பள்ளியும் அமைச்சிருக்காங்க. இவருடைய நூல்கள் எல்லாமே நாட்டுடைமை ஆக்கப்பட்டிருக்கு அப்படின்றதும் ரொம்ப ஒரு முக்கியமானது. ஓகேங்களா? ஓகே, இதில் வந்து அவர் குறித்த ஒரு ரெண்டு செய்திகள் வந்து எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஏன்னா இதுல இருந்து ஒரு பாயிண்ட்ஸ் வந்தால் கூட நமக்கு தேவைப்படும். ஓகேங்களா? இது வந்து டோட்டல் கேதரிங் தான். ஓகேங்களா? ஏன்னா செய்குதம்பி பாவலர் பற்றி இதுக்கு முன்னாடியே வந்து ஏதோ ஒரு வீடியோவில் வந்து நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஓகேங்களா? அதில் வந்து இன்னும் நிறைய பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியிருப்பேன். ஸோ அதில் சொல்லாத பாயிண்ட்ஸ் எல்லாமே இதில் சொல்லியிருப்பேன். அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. செய்குதம்பி பாவலர் நீதி வெண்பா லெசன்ல எழுதி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? Thanks for வாட்சிங்.